Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பியூராக வந்து இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது வெறும் வீடு மட்டும்தான். இதில் வந்து செப்டிக் டேங்க்கு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் டேங்க்கு, அதுக்கப்புறம் வந்து காம்பவுண்ட் வால், இதெல்லாம் வந்து கவர் ஆகாது. கேட்டு இதெல்லாம் வந்து நமக்கு கவர் ஆகாது. ஸோ வெறும் வந்து வீடு மட்டும்தான் வந்து கவர் ஆகும். ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல் வாங்கணும், அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஆகுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. சிமெண்ட்டுக்கு வந்து ஒரு ஐநூற்றி அறுபது மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நானூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது ஸ்டீலு நாலு டன் வாங்க வாங்க வேண்டியது வரும். நாலு டன், ஒரு டன் வந்து எழுபத்தையாயிரம் ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சத்தி மூணு லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பிரிக்கு பதினாறாயிரம் கல் வந்து தேவைப்படும். ஸோ ஒரு கல் வந்து பன்னெண்டு ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து எம்சாண்டு. எம்சாண்ட் வந்து ஒரு இருபது யூனிட் தேவைப்படும். நம்ம வந்து ஆர்எம்சி வாங்கலை, ஹேண்ட் மிக்சிங் அப்படிங்கிறதுனால, ஸோ மிஷின் மிக்சிங் அப்படிங்கிறதுனால இருபது யூனிட் தேவைப்படும். ஸோ எம்சாண்டு வந்து ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குது. இது ஒரு சில இடத்துல வந்து ரேட் அதிகமாக இருக்கும், ஒரு சில டைமில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஏரியாவில் எடுத்துட்டிங்க அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குது. ஸோ உங்கள் ஏரியாவில் வந்து அதிகமாச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து ஒரு எண்பத்தாறாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து பீ சாண்டு ஒரு பத்து யூனிட் தேவைப்படும். நாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து விற்கிது. இதுக்கு ஒரு நாற்பத்தேழாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து சாலிட் பிளாக்கு. நம்ம வந்து காம்பவுண்ட் வாலும் சரி, மேலே இருக்கிற கைப்பிடி சுவரும் சரி, நம்ம சாலிட் பிளாக்கில் கட்டுவோம். ஸோ இதுக்கு வந்து இப்போ ஒரு முந்நூற்றம்பது கல் வந்து தேவைப்படும். இதுக்கு வந்து ஒரு கல் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு பதினையாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஒரு இருபது எம்எம் அக்ரிகேட்டு ஒரு பன்னெண்டரை யூனிட் வந்து தேவைப்படும். ஸோ இது வந்து நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு மெயினாக வந்து தேவைப்படும். ஸோ பன்னெண்டரை யூனிட்டு இப்போது பன்னெண்டரை யூனிட் வந்து ஒரு யூனிட் வந்து நமக்கு ஒரு மூவாயிரம் ரூபான்னு அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து நாற்பது எம்எம் அக்ரிகேட்டு ஒரு நாலு யூனிட் தேவைப்படும். அது ஃப்ளோரிங்க்கு மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து கிரேவலு. ஸோ கிரேவல் வந்து ஒரு நாலு யூனிட் தேவைப்படும். இது வந்து ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கு மேலே உள்ளே வந்து போடுறதுக்கு ஃபில்லிங்க்கு. ஸோ இது வந்து ஒரு சில டைம் வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக போட்டிருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப ஹைட்டாக போட்டிருக்கீங்கன்னா ஃபில்லிங்க்கு வந்து அதிகமாக மெட்டீரியல் தேவைப்படும். ஸோ நார்மலாக வச்சுருக்கீங்க, ஒரு மூணு அடி ஹைட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நமக்கு வந்து இவ்வளோ போதுமானது. ஸோ இப்போ நாலு யூனிட் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு யூனிட் வந்து மூவாயிரம் ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டாவது வாங்கணும். ஸோ ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பத்தையாயிரம் ரூபா வந்து டைல்ஸுக்கு செலவாகும். அடுத்தது வந்து வால் டைல்ஸு. வால் டைல்ஸ் இதில் பாதியாவது வாங்கணும். ஸோ ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்குகிறோம். இதுக்கு வந்து இன்ட்டு ஐம்பது ரூபாய்னு கால்குலேட் போட்டிங்கன்னா இரநூ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும்.
அடுத்தது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து தேக்கில் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நல்ல டிசைன் எடுத்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பெட்ரூம் டோரு. ஸோ இது வந்து டூ பிஹெச்கே அப்படிங்கிறனால நம்ம வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து டோர் போடணும். ஸோ இப்போ ரெண்டு பெட்ரூம் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு பத்தாயிரரூவா வந்து செலவாகும். ஒரு டோர் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா பத்தாயிரம் வந்து செலவாகும். அடுத்து பாத்ரூமு. ஸோ ரெண்டு டூ பிஹெச்கேங்கள ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமும் ஒரு காமன் டாய்லெட்டுன்னு கால்குலேட் பண்ணி ஒரு மூணு வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து விண்டோ. ஸோ விண்டோ வந்து மினிமம் ஒரு அஞ்சு விண்டோவாவது வைப்போம். ஸோ அஞ்சு விண்டோக்கு நமக்கு ஒரு ஒரு விண்டோக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து மெயின் டோரோட ஃப்ரேம் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம். அடுத்தது வந்து பெட்ரூமோட டோர் ரெண்டு பெட்ரூமுக்கு சேர்ந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ஃப்ரேம் வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து வெண்டிலேட்டரு. வெண்டிலேட்டர் வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்ததுன்னா நம்ம மூணு வெண்டிலேட்டர் வந்து வாங்க முடியும். ஸோ ஒரு வெண்டிலேட்டர் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா நம்ம வந்து ஒரு மூணு வெண்டிலேட்டர் வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து வாங்கிடலாம். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வந்து செலவாகும். இதே வந்து ப்ளம்பிங்க்கு வந்து ஒரு லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்து பெயிண்ட்டு, பெயிண்டிங்க்கு பட்டி இதெல்லாமே சேர்ந்து வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் செலவாகும். அடுத்து வந்து மிஸ்லேனியஸ், அதாவது இதர செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்து சின்ன சின்ன மெட்டீரியல் வேறு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறப்போ வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்து செலவாகும். இது எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் போட்டிங்க அப்படின்னா ஒரு பதினாலு லட்ச ரூபா வந்து நமக்கு செலவாகுது. பதினாலு லட்சத்து அறுநூத்தம்பது ரூபா செலவாகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பதினாலு லட்ச ரூபா வந்து நமக்கு செலவாகுது. இது மட்டும் இல்லாமல் நமக்கு லேபர், இதெல்லாம் மெட்டீரியல் மட்டும்தான். இப்போது லேபர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா first construction labour. So construction labour பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபாய்க்கு செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து செலவாகும். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ எலக்ட்ரிக்கலும் ப்ளம்பிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இன்ட்டு ஒரு எழுபது ரூபாயில் வந்து செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா வந்து செலவாகும். ரெண்டுக்கும் சேர்த்தே வந்து எழுபதாயிரம் ரூபா தான் செலவாகும். அடுத்தது டைல்ஸு. டைல்ஸ் ஓட்டுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ரெண்டு வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து டைல்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஆயிரத்தி நூறு, இது வந்து ஐநூற்றம்பது, ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது வாங்கியிருக்கோம். ஸோ ஆவரேஜாக வந்து இருபது ரூபாய்ன்னு கால்குலேட் போட்டிங்கன்னா இதுக்கே வந்து நமக்கு ஒரு முப்பத்தி மூணாயிரரூவா வந்து செலவாயிரும். ஸோ கிரைனைட் ஓட்டுறதுக்கு வந்து அதிகமாக கேட்பாங்க. டைல்ஸ் ஓட்டுறதுக்கு பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா ஆகும். ஸோ இதெல்லாமே வந்து ஆவரேஜ் நம்ம ஒரு இருபது ரூபா அப்படின்னு போட்டோம். அதே மாதிரி ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் ஓட்ட மாட்டாங்க. ஸோ கம்மியாக தான் வந்து நமக்கு வரும். இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து இது எல்லாத்துக்கும் வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ருக்கு வந்து ஒரு நார்மலான வந்து பண்ணிங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கார்பெண்ட்ரு.
ஸோ கார்பெண்டருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரரூவா இந்த விண்டோ ஃபிக்ஸிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு முப்பதாயிரரூவா செலவாகும். ஏன்னா விண்டோலாம் வந்து நம்ம ரெடிமேட் விண்டோ தான் எடுத்து சாரி விண்டோ ரெடிமேட் விண்டோ எடுத்திருக்கோம். அதே மாதிரி டோரு மெயின் டோரு எல்லாமே வந்து ரெடிமேட் தான் வந்து எடுத்திருக்கோம். அதனால் வந்து கார்பெண்டருக்கு ஃபிக்ஸிங் சார்ஜஸ் மட்டும்தான். ஸோ அப்போ வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ இதெல்லாமே டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆறு லட்சத்தி மூணு ரூபா வந்து ஆயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இதை ரெண்டையும் டோட்டல் பண்ணுறப்போ மெட்டீரியல் லேபர் ரெண்டையும் டோட்டல் பண்ணுறப்போ நமக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபா வந்து செலவாகுது. ஸோ இருபது லட்ச ரூபா வந்து நம்ம ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போடுறப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகுது. இது வந்து மினிமம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து ப்ராப்பரான குவாலிட்டியில் ப்ராப்பராக வாங்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டாயிரம் ரூபாயில வந்து செய்ய முடியும். இது இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து வெறும் வீட்டுக்கு மட்டும்தான். இது இல்லாமல் என்னென்ன அமௌண்ட் இருக்கும் அப்படின்னா செப்டிக் டேங்க் வரும். ஸோ இதெல்லாம் செப்டிக் டேங்க்கு. செப்டிக் டேங்க் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து ஆகும். அடுத்தது வந்து water tank. So water tank cut construct பண்ணுறப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம காம்பவுண்ட் வாலு, கேட்டு இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வந்து செலவாயிரும். காம்பவுண்ட் வாலு ப்ளஸ் கேட் எல்லாத்துக்குமே வந்து. அதுக்கப்புறம் வெளியில் ஏதாவது வந்து நம்ம பாத்வேல வந்து ஒரு பேவர் பிளாக்லாம் போடுறீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவாகும். ஸோ மிட் முன்னா பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு இருபது லட்ச ரூபா இருக்குது, இங்கே ஒரு மூணு லட்ச எழுபதாயிரரூவா, மொத்தம் வந்து ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபா இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்து கட்ட முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான ஹவுஸ் construction cost. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.